வணக்கம் நண்பர்களே, Herb Help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த மூணு பொருள் தொடர்ந்து ஏழு நாளுக்கு மட்டும் சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் படிப்படியாக குணமாகிறத பார்த்து நீங்கள் ரொம்பவே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதாவது உங்களோட உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் குறைய ஆரம்பிக்கும், இதய ஆரோக்கியம் மேம்படும், மூளை ரொம்பவே சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்டியோபோரோசிஸால் வரக்கூடிய மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் குடைச்சல் போன்ற பிரச்சனைகள் படிப்படியாக குணமாக ஆரம்பிக்கும். உடல் வலிமை அதிகரிக்கும். செரிமான கோளாறுகள், வயிறு வலி மாதிரியான வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அதுக்கும் நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இரத்த குறைபாடு நிவர்த்தியாகும். உங்களோட ரத்தத்தில் கலந்திருக்கக்கூடிய அதிக அளவிலான சுகர் கண்ட்ரோல் ஆகும். இரத்த சோகை பிரச்சனைக்கும் நல்ல ஒரு சொல்யூஷன் தரக்கூடிய ஒரு அருமையான ரெமெடி எப்படி பண்ணுறது, அதை எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் வந்து இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி சொன்னது போல் மூணு பொருட்கள் தொடர்ந்து ஏழு நாளுக்கு சாப்பிடணும். அதுதான் அந்த மூணு பொருட்கள் என்ன அப்படின்னா, முதல் பொருள் பாதாம். தினமும் காலையில் எந்திரிச்சதும் ஒரு நாலு பாதாமை சாப்பிடணும். ஆனால் அந்த நாலு பாதாமை நீங்கள் அப்படியே சாப்பிட்றத காட்டிலும் முன்னாடி நாள் நைட்டே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு அதுக்குள்ளே வந்து ஒரு நாலு பாதாம் பருப்பை மட்டுமே ஊற போட்டு அதை காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களோட உடலில் சேர்ந்திருக்கிற ஒட்டுமொத்த கெட்ட கொலஸ்ட்ராலும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா பாதாம் பருப்பில் வந்து நிறைய அளவில் வந்து நார்ச்சத்து நிறைஞ்சி இருக்கு. அதை நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடும் பொழுது உங்களோட உடலில் சேர்ந்திருக்கிற கெட்ட கொழுப்புகளும் கலோரிஸும் பேர்ன் ஆகும். உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரிக்க வைக்கும். ஸோ உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் குறைய ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே உடல் எடையும் குறையும். அது போல தான் உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் குறைய குறைய இதயத்தோட ஆரோக்கியம் மேம்படும். ஏன்னா கெட்ட கொலஸ்ட்ரால்கள் பெரும்பாலும் வயிற்றுல சேரும். அது போல் அதுக்கு அடுத்தபடியாக அது வந்து இதயத்துக்கு போகிற இரத்த நாளங்களில் படிஞ்சு இதய அடைப்பு, மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனைகளை உருவாக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து தினமும் நாலு பாதாம் பருப்பை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது இதய ஆரோக்கியம் மேம்படும். அதுக்கப்புறம் மூளையோட சுறுசுறுப்பின்மைக்கு நிறைய பிரச்சனைகள் காரணமாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு நீங்கள் தொடர்ந்து நாலு பாதாம் பருப்பை மட்டும் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது மூளையோட செயல்பாடு ரொம்பவே சிறப்பாக மாறும். அதனால் மூளை சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையும் வராது. புத்தி கூர்மையும் மெமரி பவரும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த பாதாம் பருப்பில் விட்டமின் இ சத்து அதிக அளவில் இருக்குது. அது வந்து உங்களோட மூளை சுறுசுறுப்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹெல்ப் பண்ணும். அதுக்கடுத்து இந்த பாதாம் பருப்பில் அதிக அளவில் கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்கு. ஸோ கால்சியம் சத்து குறைபாடு வரும் பொழுது நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்மானம் அடைய ஆரம்பித்து எலும்பு மற்றும் மூட்டு சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் வரும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா முழங்கால் மூட்டு வலி, கை கால் குடைச்சல், கழுத்து வலி, முதுகு வலி மாதிரியான பிரச்சனைகள் வரும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரவிடாமல் தடுக்கவும் நீங்கள் பாதாம் பருப்பு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்கிற ஒரு பிரச்சனை, உடல் வலுவில்லாமல் இருக்குது, எந்த ஒரு வேலையை செய்யவே முடியலை, கொஞ்சம் வேலை செஞ்சாலும் உடனே சோர்வை ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து காலையில் நாலு பாதாம் பருப்பை வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உடலுக்கு தேவையான வலிமை கிடைக்கும். அதுபோல் ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான், இதில் அதிக அளவில் நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் தினமும் நாலு பாதாம் பருப்பை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது செரிமான கோளாறுகள் நீங்கி செரிமான மண்டலம் சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். வயிற்று வலி மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கும் நீங்கள் பாதாம் பருப்பை சாப்பிட்டு பாருங்கள், நல்ல குணம் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட உடலில் எப்போ இரத்த குறைபாடு உருவாகுதோ அப்போ நாம் வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஸோ உடலில் இரத்த வெள்ளையணுக்கள் மற்றும் சிவப்பணுக்களோட குறைபாடை நம்ம உடனே நிவர்த்தி பண்ணியே ஆகணும். அதுக்கு நீங்கள் பாதாம் பருப்பை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அதில் இருக்கக்கூடிய இரும்புச்சத்து இரத்த குறைபாடுன்னு சொல்லக்கூடிய அனிமியா பிரச்சனைக்கு உடனடி சொல்யூஷன் தரும். அதுக்கு அடுத்தபடியாக உங்களோட உடலில் ரத்தத்தில் சர்க்கரை அளவு அளவுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நீரிழிவு நோயை உண்டாக்கும். ஸோ அது போல் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க டெய்லியும் நாலு பாதாம் பருப்பை மட்டும் சாப்பிட்டு பாருங்கள். உங்களோட ரத்தத்தில் கலந்துருக்கிற சுகர் லெவல் எப்போவுமே உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ரெண்டாவது பொருள் வந்து கருப்பு கொண்டக்கடலை. ஸோ இந்த கருப்பு கொண்டக்கடலையை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அதையும் முன்னாடி நாள் நைட்டே ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் போட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். அதாவது ஆல்ரெடி நம்ம பார்த்தது போல் ஊற வச்ச நாலு பாதாம் பருப்பு கூட சேர்த்து இந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு கொண்டக்கடலையவும் சாப்பிடணும். கொண்ட கடலையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதுலேயும் நார்ச்சத்து அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு. ஸோ உடல் எடையை எப்படியாவது குறைச்சே ஆகணும் அப்படின்னு கஷ்டப்படுறவங்க டெய்லியும் காலையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொண்டக்கடலையை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உங்களோட உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரிக்க வச்சு உடலில் சேர்ந்திருக்கிற அதிகப்படியான கெட்ட கொலஸ்ட்ராலையும் கலோரிஸையும் பேர்ன் பண்ணி உடல் எடையை ரொம்ப சீக்கிரத்தில் குறைக்க ஹெல்ப் பண்ணும். அது போல தான் கருப்பு கொண்டக்கடலையிலையும் அதிக அளவில் நார்ச்சத்து மட்டும் இல்லாமல் இரும்பு சத்தும் நிறைஞ்சு இருக்குது. ஸோ இந்த இரும்பு சத்து வந்து உங்களோட உடலில் ஹீமோக்ளோபின் குறைபாடை நிவர்த்தி பண்ணி ஹீமோக்ளோபினோட அளவை அதிகரிக்க வைக்கும். அதனால் இரத்த சோகை பிரச்சனையால் அவஸ்தைப்படுறவங்க இந்த கொண்டக்கடலையை டெய்லியும் சாப்பிட மறக்காதீங்க. அதுக்கப்புறம் கொண்டக்கடலையில் வந்து அதிக அளவில் பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் நிறைஞ்சி இருக்குது. ஸோ இந்த ரெண்டு சத்துக்களுமே இரத்த அழுத்தம் உள்ளவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. முப்பது வயசை நெருங்கின நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை இரத்த அழுத்தம். இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவங்க டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு கை அளவுக்கு கொண்டக்கடலையை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது இரத்த அழுத்தம் கண்ட்ரோலில் இருக்கும். அது போல தான் ரத்தத்தில் சுகர் லெவல் அதிகமாக இருக்கிறவங்க இந்த கொண்டக்கடலையை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது ரத்தத்தில் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகும். ஏன்னா இந்த கொண்டக்கடலையில் நார்ச்சத்து மட்டும் இல்லாமல் கிளைசமிக் இன்டெக்ஸ் வந்து ரொம்பவே குறைவாக இருக்குது. ஸோ அது வந்து உங்களோட ரத்தத்தில் சுகர் லெவலை கண்ட்ரோலில் வச்சுருக்க ஹெல்ப் பண்ணும். அதுபோல் கருப்பு கொண்டக்கடலையில் அதிக அளவில் கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்கு. அது வந்து ஆஸ்டியோபோரோசிஸ், ஆர்த்தரைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கை கொடுக்கக்கூடியது. ஸோ உங்களுக்கு மூட்டு வலி, முதுகு வலி பிரச்சனையினால் நீங்கள் அடிக்கடி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக கருப்பு கொண்டக்கடலையை சாப்பிட்டு அதோட பயன்களை அனுபவிக்க ஆரம்பிங்க நண்பர்களே. அதுபோல் இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் மூளை வளர்ச்சியை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணும். ஸோ கருப்பு கொண்டக்கடலையவும் நாலு பாதாம் பருப்பையும் நீங்கள் டெய்லியும் காலையில் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களோட மூளை வளர்ச்சி ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நரம்பு சம்பந்தமான எந்த ஒரு கோளாறுகளும் வராது. அதுபோல தான் நிறைய ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை ஆண்மை குறைபாடு. ஸோ ஆண்மை குறைபாடு இருக்கிறவங்களும் தாராளமாக கொண்டக்கடலையை சாப்பிட்டுட்டு வரலாம். அதுபோல் பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னா மார்பக புற்றுநோய். இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு இது வந்து ஒரு கவலைக்குரிய விஷயமாவே இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ மார்பக புற்றுநோய் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க டெய்லியும் இந்த கருப்பு கொண்டக்கடலையை சாப்பிட மறக்கவே மறக்காதீங்க. ஆல்ரெடி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக இந்த கொண்டக்கடலையை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அது வந்து உங்களோட உடலில் வளர்ந்துருக்கிற புற்றுநோய் செல்களை அழித்து வெளியேற்றும். அதுபோல் ஹார்மோன் ஏற்றத்தாழ்வு பிரச்சனை இருந்தாலும் அதுக்கும் நீங்கள் வந்து கொண்டக்கடலையை சாப்பிட்டுட்டு வரலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற அந்த மூணாவது சீக்ரெட் பொருள் வந்து ஒரு துண்டு வெல்லம். வெல்லம் வந்து நிறைய பேர் ஒரு டேஸ்ட்டுக்கான பொருள் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க.
ஆனால் நிச்சயமாக கிடையாதுங்க. வெல்லத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நார்மலாகவே நீங்கள் வந்து ஒரு துண்டு அளவுக்கு வெல்லத்தை வாயில் போட்டு சாப்பிட்டு பாருங்க, உங்கள் உடலில் இயற்கையாகவே புத்துணர்ச்சி அதிகரிக்கும், எனர்ஜி அதிகரிக்கும். ஸோ அது போல தான் வெல்லத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது வெல்லத்தில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து இரத்த சோகை பிரச்சனையை நிவர்த்தி பண்ணும், இரத்த அழுத்தத்தை கண்ட்ரோலில் வச்சிருக்கும். வெல்லத்தில் இருக்கக்கூடிய இயற்கை சத்துக்கள் உங்களோட மூளை வளர்ச்சியை அதிகரிக்க வைக்கும். ஸோ குழந்தைகள் தினமும் ஒரே ஒரு துண்டு வெல்லம் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அவங்களோட மூளை ரொம்பவே சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். மூளைக்கு தேவையான புத்துணர்ச்சியும் கிடைக்கும். நரம்பு கோளாறுகள் ஏதாவது இருந்தாலும் அதுவும் சரியாகும். ஸோ உங்களுக்கு வலிமை ரொம்பவே குறைவாக இருந்துச்சு, அதாவது மன வலிமையாக இருக்கட்டும் இல்லைனா உடல் வலிமையாக இருக்கட்டும், அதில் வந்து நீங்கள் வீக்னஸை ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த டைமில் ஒரு துண்டு வெல்லம் மட்டும் சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களோட உடலில் தெம்பும் வலிமையும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதுபோல் மூட்டு வலி பிரச்சனைகள் இருந்தாலும், ஆஸ்டியோபோரோசிஸ் கீழ்வாத பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கும் நீங்கள் தாராளமாக வெல்லத்தை சாப்பிட்டுட்டு வரலாம். வெல்லம் உங்களோட உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க ஹெல்ப் பண்ணும் நண்பர்களே. ஸோ இன்னைக்கு நாம் பார்த்த இந்த மூணு பொருட்கள், அதாவது நாலு ஊற வச்ச பாதாம், அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொண்டக்கடலை, அது கூடவே சேர்த்து ஒரு துண்டு வெல்லம், இந்த மூணு பொருளையும் நீங்கள் ஏழு நாள் மட்டும் சாப்பிட்டு பாருங்க. நூறு வயசு என்ன, நூற்றம்பது வயசு ஆனாலும் நீங்கள் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்க ஆரம்பிப்பீங்க. உங்களோட உடலில் இருக்கக்கூடிய அனைத்து வியாதிகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும் நண்பர்களே. ஸோ தொடர்ந்து ஏழு நாளுக்கு ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களோட உடலில் நிறைய மாற்றங்களை ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதை தொடர்ந்து நீங்கள் லைஃப் லாங் கூட எடுத்துக்கலாம். இதை லைஃப் லாங் எடுத்துக்கும் பொழுது எந்த விதமான பக்க விளைவுகளும் வராது. ஆனால் நிச்சயமாக உங்களோட ஆரோக்கியம் அதிகரிக்கும். அதுபோல் இதை வந்து குழந்தைகளும் கர்ப்பிணி பெண்களும் எடுத்துக்க போகிறீங்க அப்படின்னா பாதாமை நீங்கள் ஊற வச்சு அப்படியே சாப்பிடலாம். ஆனால் குழந்தைகளும் கர்ப்பிணி பெண்களும் எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக கருப்பு கொண்ட கடலையை வேக வச்சு தான் சாப்பிடணும், பச்சையாக சாப்பிடக்கூடாது. மற்றவங்க அப்படியே சாப்பிடலாம். அதுபோல் நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வெல்லத்தை ஸ்கிப் பண்ணிட்டு டெய்லியும் பாதாம் பருப்பையும் கருப்பு கொண்டக்கடலையை மட்டுமே ஊற வச்சு சாப்பிட்டுட்டு வரலாம் நண்பர்களே. ஸோ இன்னைக்கு நாம் பார்த்த இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு ஒவ்வொருத்தருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க.
மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் Health ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Help சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.